Hello friends, வணக்கம் and welcome to Gowris Curry Corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவில் செஞ்ச அம்மணி கொழுக்கட்டை. அம்மணி கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய், 2 பத்தை தேங்காவை வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 சில்லுன்னு சொல்லுவாங்கள்ல அது. கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தழை, 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. நீங்கள் மாங்காய் இருந்தால் மாங்காவையும் சேர்த்துக்கலாம். அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த கோதுமை மாவை போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். சிம்லேயும் வச்சுக்கோங்க, கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, கருகிடக்கூடாது. அப்படியே பொறுமையாக வறுத்து எடுத்திங்கன்னா நல்ல வாசனை வரும், வீடே மணக்கும். அப்படியே சமயத்தில் நம்ம வந்து எடுத்துடலாம் கோதுமை மாவை. காமிக்கிறேன். நல்லா வறுபட்டுச்சு பாருங்கள் கோதுமை மாவு. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜில் வீடே மணக்குது. நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்துடலாம், ஆற விட்டுறலாம். அம்மணி கொழுக்கட்டைக்கு தேவையான மசாலாவை பார்த்துடலாம். வந்து 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தேங்காய், இது கூட கொத்தமல்லி தழை. இதில் மாங்காய் இருந்தால் கொஞ்சம் ஒரு புளிப்பு இல்லாத மாங்காவும் சின்ன துண்டாக சேர்த்துக்கலாம், இல்லைன்னா உங்கள் புளி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன துண்டு 2 துண்டு, அதாவது ஒரு சொலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கொஞ்சம் சேர்க்குறேன். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்கள், இருக்கட்டும். நம்ம இப்போ கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணிடலாம். மாவு கொஞ்சம் ஆறிடுச்சு. நம்ம இது மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொதிக்கிற தண்ணி இருக்குது, வெந்நி. இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து கலரிக்கலாம். அடுப்பில் வச்சும் கலரலாம், நம்ம இந்த மாதிரி கீழே இறக்கி வச்சும் கலரலாம். மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஒரு கப் தண்ணியும் ஃபுல்லாகிடுச்சு.
இதை அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வரும்போது சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, சூடு குறைஞ்சிருக்கு, கை வைக்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம வந்து கையில் எண்ணெயோ தண்ணியோ தொட்டுட்டு நல்லா இழுத்து பிசைஞ்சிடலாம். இந்த பிசைஞ்சு ரவுண்ட் ஆக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா பிசைஞ்சிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து உருட்டிக்கலாம். நல்லா வந்து இந்த அளவுக்கு நம்ம நைஸாக வந்து ரவுண்டாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா உருட்டிட்டேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம நான் இட்லி தட்டு வச்சுருக்கேன். இந்த இட்லி தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்து வச்சிடலாம். ஒரு நாலஞ்சு நாலஞ்சாக சேர்த்து சேர்த்து வேக வச்சு எடுத்துடலாம். நீங்கள் உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி உருட்டிக்கோங்க. பெருசாகவோ சிறுசாவோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி உருட்டிக்கோங்க. இது எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிடலாம். தண்ணி கொதிச்சுட்டு பாருங்கள். நம்ம இதை உள்ளே வச்சு வேக வச்சிடலாம். 5லேருந்து 7 மினிட்ஸ் வெந்தால் போதும். நல்லா வெந்துச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மினு மினுன்னு இருக்குது. நம்ம இதை வச்சே இது பண்ணிடலாம். தொட்டால் வந்து கையில் ஒட்டாது. நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து தாளிப்பு போட்டு தாளிச்சிடலாம். அடுப்பில் கடாய் போட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் இது கூட பெருங்காயம் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க.
நம்ம இப்போ அதை வந்து வேக வச்ச அந்த மணிக்குழுக்கட்டையெல்லாம் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். நம்மளுடைய கோதுமை மாவு அம்மணி கொழுக்கட்டை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. டயபிட்டிஸ் உள்ளவங்க கூட நம்ம டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபி உங்களை சந்திக்கிறேன். By, thank you.